அசாமில் உள்ள மாவட்டங்கள். அசாமில் முப்பத்தைந்து மாவட்டங்கள் உள்ளன. ஒன்று பார்பேட்டா மாவட்டம், இரண்டு போங்கைகாவோன் மாவட்டம், மூன்று கசார் மாவட்டம், நான்கு தர்ரங் மாவட்டம், ஐந்து தேமாஜி மாவட்டம், ஆறு துப்ரி மாவட்டம், ஏழு திப்ருகார் மாவட்டம், எட்டு கோல்பாரா மாவட்டம், ஒன்பது கோலாகட் மாவட்டம், பத்து ஹைலாகண்டி மாவட்டம், பதினொன்று ஜோர்ஹாட் மாவட்டம், பன்னிரண்டு கர்பி ஆங்கலாங்கு மாவட்டம், பதிமூன்று கரீம்கஞ்ச் மாவட்டம், பதினான்கு கோகராஜார் மாவட்டம், பதினைந்து லக்கிம்பூர் மாவட்டம், பதினாறு மரிகாவன் மாவட்டம், பதினேழு நகாமோ மாவட்டம், பதினெட்டு நல்பாரி மாவட்டம், பத்தொன்பது திமா ஹசா மாவட்டம், இருபது சிவசாகர் மாவட்டம், இருபத்தொன்று சோனித்பூர் மாவட்டம், இருபத்திரண்டு தின்சுகியா மாவட்டம், இருபத்து மூன்று காமரூப் மாவட்டம், இருபத்து நான்கு கம்ரூப் பெருநகர் மாவட்டம், இருபத்தைந்து பாக்சா மாவட்டம், இருபத்தாறு உதல்குரி மாவட்டம், இருபத்தேழு சிராங் மாவட்டம், இருபத்தெட்டு கிழக்கு கர்பி அங்லோங் மாவட்டம், இருபத்தொன்பது மேற்கு கர்பி அங்லோங் மாவட்டம், முப்பது சராய்தியோ மாவட்டம், முப்பத்தொன்று தெற்கு சல்மாரா மாவட்டம், முப்பத்திரண்டு ஹோஜாய் மாவட்டம், முப்பத்து மூன்று பிஸ்வநாத் மாவட்டம், முப்பத்து நான்கு பஜாலி மாவட்டம், முப்பத்தைந்து மாஜுலி மாவட்டம்.